ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அன்பு கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலும் எங்களுடைய அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பிலும் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் இந்த மாலை நேரத்தில் நமது கிராஸ் டிவியின் மூலமாக ஸ்தோத்திரம் இந்த அருமையான ஆமென் தேவனுடைய வார்த்தை வருகிறது. பார்க்கிற எல்லாருக்காக கர்த்தரை துதிக்கிறேன். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம் கர்த்தர் நல்லவர் Shalom A G ஆமென் சுற்றுக்குறின் என்கிற யூடியூப் சேனலிலும் இந்த நிகழ்ச்சி வருகிறது, தேவனுடைய வார்த்தை வருகிறது. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஜெபத்தோடு கூட கர்த்தரை வார்த்தை கவனிக்கும்படி அன்போடு கூட உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். விசேஷமாக ஆண்டவர் நல்லவர் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். என் தொலைபேசி எண்களை கூப்பிடுங்க. உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாய் சபையின் ஜெபங்களிலும் தனிப்பட்ட ஜெபங்களிலும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கிற நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் போகலன்னு சொன்னா எங்களோடு எங்க திருச்சபை ஆராதனையில வந்து நீங்க ஆராதிக்க வரலாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆராதனையில நீங்கள் பங்கு பெறுங்கள். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்ல நிச்சயமாய் தேவன் உங்கள் ஆவிக்குரிய சரீர பொருளாதார எல்லா நிலவரத்திலும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆமென் கர்த்தர் நல்லவர். மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து ஆமென் ஸ்தோத்திரம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதது, தேவனால் இது கூடாதல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஸ்தோத்திரம் அநேக நேரங்கள்ல நம்ம கேட்ட வார்த்தை, தேவனால் எல்லாம் கூடும், மனிதனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். குறிப்பிட்ட காரியம் வரைக்கும் தான் மனிதன் சில காரியத்தை செய்ய முடியும். உதாரணத்துக்கு பாருங்க, வியாதி படுக்கையில அமேன் ஸ்தோத்திரம் கடைசி நிமிஷம் வரைக்கும் டாக்டர் போராடுறாங்க. கடைசியில் சொல்றது எங்களால் முடிந்ததை செய்து விட்டோம். அமேன் ஸ்தோத்திரம். கடைசியில ஸ்தோத்திரம் அமேன் தேவன் தான் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் சொல்லிக்கிறத பார்க்கிறோம். அருமையான பிள்ளைகளே, மனிதன் தன்னால் முடிந்த காரியத்தை தான் செய்ய முடியும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
இது முடியுமா, அது முடியுமா? இல்ல. ஏன்னா அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் அல்லவா? அவரால் முடியாதுன்னு ஒண்ணுமே இல்லையே. ஸ்தோத்திரம். அமேன். சாதாரண மண்ணை எடுத்து மனுஷனை அமேன் ஸ்தோத்திரம் உருவாக்கினார். அமேன் ஸ்தோத்திரம். அமேன். வெறுமையான ஒரு காரியத்தில் இருந்து உலகம் முழுமே படைத்தார். நாம் பார்க்கிற சூரிய சந்திர நட்சத்திரங்கள், மரம் செடி கொடிகள், மீன்கள், தாவர வர்க்கங்கள் எல்லாவற்றையும் தேவன் சிருஷ்டித்தார். ஒன்றும் இல்லாமையிலிருந்து வார்த்தையை கொடுத்து கர்த்தர் அவன் சிருஷ்டித்தார். யோசித்து பாருங்க, அவன் விலா எலும்பிலிருந்து ஒரு மனுஷியை ஆண்டவர் சிருஷ்டித்தார். எவ்வளவு ஆச்சரியமான காரியம் பாருங்களேன். ஆண்டவர் நல்லவர். நீங்க மனுஷன் ஒன்றிலிருந்து ஒன்றை உருவாக்குறான். ஆனா ஒன்றுமே இல்லாமையிலிருந்து என் ஆண்டவர் உருவாக்கினவர் தான் என் ஆண்டவராகிய தேவன். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை திரும்ப உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனால் எல்லாம் கூடும். மகளே, உன் வாழ்க்கையில முடியாது என்ற காரியத்தை தேவன் கூடி வர பண்ணுவாராக. மகனே, உன் வாழ்க்கையில முடியாது என்று சொல்லுகிற காரியத்தை கர்த்தர் கூடி வர பண்ணுவார். தேவனால் எல்லாம் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறேன். ஆமென். யோவான் சுவிசேஷத்தில் இருந்து தேவனால் கூடின சில காரியங்களை, தேவன் எல்லாம் செய்தார் என்ப சில காரியங்களை யோவான் சுவிசேஷத்திலிருந்து நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். அதில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் இரண்டாம் அதிகாரம், ஆண்டவருக்கு மகிமை, பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறேன். எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே. கானாவூர் கல்யாண வீட்டில ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின முதலாவது அற்புதம். தேவன் எல்லாம் முடியும். தேவன் செய்த சில காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். தேவனால் தண்ணீரை திராட்சை ரசமாக அல்லது ஒரு மாற்றத்தை கொடுக்க என் தேவனால முடியும். யோசித்து பாருங்க. ஆண்டவன் நல்லவர். ஸ்தோத்திரம். ஆமென். ஒரு விஞ்ஞானி, கிறிஸ்தவ விஞ்ஞானி கிட்ட சண்டை போட்டாராம். உங்க ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஏதோ மந்திரம் போட்டு ஏதோ ஒன்ன காட்டி கொடுத்து ஸ்தோத்திரம் அமீன் தண்ணீரை திராட்சரசமா மாற்றார் என்று சொன்னானா. நானும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுறேன் என்று சொல்லி சில அமிலங்களை எடுத்து ஸ்தோத்திரம் தண்ணீர்ல ஊற்றி நல்ல அமீன் ஸ்தோத்திரம் சுமல் நல்ல திராட்சரசம் மாதிரியே சுமல் வர்ற மாதிரி ஒரு அமீன் ஸ்தோத்திரம் ஒரு காரியத்தை செய்து காட்டினானா. உடனே அந்த விஞ்ஞானி சொன்னாரா, ஸ்தோத்திரம் இதை முதல்ல நீ குடிக்கணும், உன் ஃப்ரெண்டு குடிக்கணும் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னாராம். யோசித்து பாருங்க. ஸ்தோத்திரம் இவன் செய்தது கண்ணால பார்க்கலாம், அமேன் ஸ்தோத்திரம் கலர் மாறி இருந்தது, சுவையும் ஸ்தோத்திரம் சுவை எப்படிப்பட்ட தெரியல, ஆனா சுமல் இருந்தது, வாசனை இருந்தது, ஆனால் குடிக்க முடியல. அவர் சொன்னாரா, என் ஆண்டவர் கொடுத்தது தண்ணீரின் கலர்லையும் மாற்றினாரு, நல்லா அமேன் ஸ்தோத்திரம் வாசனை உள்ளதான் கொடுத்தாரு, அவன் ஜனங்கள் குடிக்க கொடுத்தார். நீங்க செய்ததை ஜனங்கள் யாருமே குடிக்க முடியாது.
ஏன்னா ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். யோசித்து பாருங்க, அவன் ஏதோ ஒரு ஸ்தோத்திரம் அமிலத்தை சேர்த்து செய்தது. அன்பு பிள்ளைகளே, தேவனால ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆமென். இந்த வாழ்க்கையில மாற்றம் வருமா? என் கணவர் மாறுவாரா? என் பிள்ளைகள் வாழ்க்கையில மாற்றம் வருமா? என் பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு மேன்மை உண்டாகுமா? இந்த காரியத்தெல்லாம் என் பிள்ளை கஷ்டப்படுறாளே, அந்த கஷ்டத்தை ஆண்டவர் மாற்றுவாரா? மாற்றுவாரா? என் கடன் பிரச்சனை கர்த்தர் மாற்றுவாரா? என் வியாதியை கர்த்தர் மாற்றி விடுவாரா? ஆமென். ஏதோ ஒரு மாற்றத்துக்காக தர்மையான மாலை நேரத்துல அன்பு பிள்ளைகளே ஸ்தோத்திரம், இந்த நிகழ்ச்சியை பார்ப்பீங்கன்னு சொன்னா, ஓ மாற்றத்தை உண்டு பண்ண என் தேவனால முடியும். ஆமென். சுவை மிகுந்த ஓ திருப்தியான ரசத்தை, ஓ ஸ்தோத்திரம், தண்ணீரை மாற்றி ரசமாய் என் ஆண்டவர் போஷிக்க முடியும் சொன்னா உன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் மகளே, மகனே. ஆண்டவருக்கு மகிமை. பாருங்க, ஒரு ஸ்திரீ, ஆமென் ஸ்தோத்திரம், தண்ணீர் மொண்டு கொள்ளும்படி வருகிறார். ஸ்தோத்திரம். இயேசு அந்த சமாரிய ஸ்திரியோடு பேசுகிறார். பாருங்க, பேசி முடிஞ்ச உடனே வாழ்க்கை மாற்றப்பட்டவளாய் கடந்து போகிறார். ஆமென். ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். தன் பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு விட்டு விட்டு ஆண்டவர் அறிவிக்கிற மகளாய் போய் மற்றவங்களுக்கு அறிவிக்கிற மகளாய் வாழ்க்கை மாறினது. இவங்களாம் மாற மாட்டாங்களா, என்னைக்கெல்லாம் இவங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஆமென், ஜெபம் பண்ணுங்க பிள்ளைகளே. ஆண்டவர் நல்லவர், தேவனால கூடும். வாழ்க்கை மாற்ற என் தேவனால கூடும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உன் கணவரை மாற்ற இயேசுவால முடியும். உன் பிள்ளைகளை மாற்ற இயேசுவால முடியும். உன் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க என் இயேசுவால முடியும். ஆண்டவர் நல்லவர். உன் பிள்ளை கஷ்டப்படுற கஷ்டத்தை மாற்ற இயேசுவால முடியும். உன் கடனை மாற்ற இயேசுவால முடியும் என்று சொல்லுகிறேன். தேவனால் மாற்றத்தை கொடுக்க முடியும். மாற்றத்தை உண்டு பண்ணுகிற தேவன். யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. படுத்திருந்த அந்த அவனை கண்டு, முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருந்த மனிதனை கண்டு, வெகு காலமாய் வியாதிஸ்தன் அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசுவை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். படுத்த படுக்கையாயிருந்த மனிதனை நடக்க வைக்க இயேசுவால முடியும். கர்த்தர் முடமானது எல்லாவற்றையும் மாற்றி, செயல்படாத நிலைமையிலிருந்து எல்லாவற்றையும் மாற்றி செயல்பட என் இயேசுவால வைக்க முடியும். ஆண்டவர் நல்லவர். அமை முப்பத்தெட்டு வருஷம் பல வருஷங்கள் அமை யாருமே துணை இல்லாமல் அவன் சொல்லுகிற, ஆண்டவரே தண்ணீர் கலக்கும் போது கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லை. ஒருவேளை உதவியற்ற நிலவரத்தில் இருக்கிறீங்களே, யாருமே உதவி செய்யல. ஒரு மாசம் இருந்திருப்பாங்க, மிஞ்சி மிஞ்சிமா நம்ம ரெண்டு மூணு மாசம் இருந்திருப்பாங்க. அதுக்கு மேல இவன் சுகம் பெற மாட்டான்னு சொல்லி அங்கேயே விட்டுட்டு போயிருக்கலாம். யாருமே சொந்தக்காரங்க கூட இவன் கிட்ட இல்ல. ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, தனிமையோடு கூட இருந்தா நீங்க உதவியற்ற நிலவரத்தில் இருக்கிறீங்களா? உதவி செய்ய என் தேவனால முடியும். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்கள் மகளே, ஓ ஒத்தாசை வருகிற பர்வதம் உனக்கு இருக்குது. அவரை நோக்கி பார். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது.
தேவனால் என்ன முடியும்? ஓ, யாருமே உதவி செய்ய முடியலையா? அவர் உனக்கு உதவி செய்ய முடியும். அவர் வந்து வேற ஒன்னும் செய்யல, தண்ணீரை தள்ளி விடல, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போ பேர் அப்படின்னு அனுப்பி விட்டார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. நீ எத்தனை வருஷம் ஒருவேளை வியாதியோடு கூட இருக்கலாம், என உதவி செய்யறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. சில பிள்ளைகள் போன்ல தொடர்பு கொள்ளும் போது சொல்லுவாங்க, நாங்க ஸ்தோத்திரம் திருமணம் முடிஞ்சு வந்துட்டோம், ஆனா எங்க அப்பா அம்மாவால வெறுத்துட்டாங்க, எங்க அப்பா சைடுல இருந்தோ எங்க மாமா சைடுல இருந்தோ எங்களுக்கு உறுதுணையே இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, நானும் என் கணவனுடைய பிள்ளைகளும் ஸ்தோத்திரம் தனிமையில இருக்கிறோம். ஸ்தோத்திரம் ஏதோ ஒரு சின்ன தவறுனால பாதிக்கப்பட்டதுனால தனிமை, எங்களுக்கு யாருமே உதவி செய்யறது இல்லை. நல்ல பெரிய பணக்காரங்களா கூட இருக்கிறாங்கன்னு சொன்ன ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பிள்ளைகளே சொல்லுகிறேன், உங்க அப்பா அம்மா பணக்காரங்களா இருக்கலாம், உங்க மாமா அத்தை பணக்காரங்களா இருக்கலாம், ஒரு ஏதோ ஒரு சின்ன தவறுனால நீங்க தனிமையில இருக்கலாம். சொல்லுகிறேன், கர்த்தரால முடியாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுக்கு உதவி செய்வது தேவனுக்கு லேசான காரியம். ஓ ஸ்தோத்திரம். ஒரு பாடல் இப்படியாக பாடியிருக்காங்களே, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுவது தேவனுக்கு அமையன் எளிமையான காரியம். மண்ணான மனுஷனை மண்ணை பிசைந்து மனிதனை உண்டாக்குவது ஓ லேசான காரியம். தேவனால முடியும். பிள்ளைகளை ஏசப்பா நான் நம்புறேன், ஓ எனக்கு உதவி செய்ய உம்மால முடியும். நான் நல்லா சொல்றேன் பாருங்க, என்னைக்கு மனுஷங்க உதவி நமக்கு கிடைக்கலையோ அன்னைக்கு பரலோகம் உங்களை கை தூக்கி விடும். கலங்காதீங்க, கலங்காதீங்க. ஸ்தோத்திரம். ஒரு வியாதியோடு கூட இருந்தாலும் அவங்க வியாதியை மாற்ற, எந்த வியாதி இருந்தாலும் இயேசுவால மாற்ற முடியும். எந்த உதவி செய்ய, பண உதவியோ ஓ மற்ற எந்த காரியத்துல உதவி வேணும்னாலும் என் ஆண்டவரால் செய்ய முடியும் என்று சொல்லுகிறேன். மூன்றாவது ஸ்தோத்திரம், யோவான் ஆறாம் அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கை சேர்த்து வையுங்கள் என்றார். ஐந்து அப்பம் ரெண்டு மீன். ஆண்டவர் நல்லவர், பெருக பண்ண அவர் வல்லவரா இருக்கிறார். ஓ பெருக பண்ணுவதற்கு அவரால கூடும் என்று சொல்லுகிறேன். கொஞ்சம் தானே வருமானம், ஸ்தோத்திரம், கொஞ்சம் தானே இருக்குது, கொஞ்சம் தானே சரீர பலம் இருக்குது, கொஞ்சம் தானே எனக்கு வருமானம் இருக்குது, கொஞ்சம் தானே எல்லாமே இருக்குன்னு சொல்லி ஒருவேளை ஐ மீன் கொஞ்சம் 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 திருப்தி இல்லாத நிலவரத்தில் இருப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் பெருக செய்ய ஓ என்னால முடியும் மகளே. உன் களஞ்சியத்தை ஆசீர்வதித்து பெருக பண்ண என்னால முடியும். உன் தொழிலை ஆசீர்வதித்து பெருக பண்ண என்னால முடியும். உன் சரீரத்தை சுகப்படுத்தி உன் சரீரத்தை நல்ல ஆரோக்கியத்தை பெருக பண்ண என்னால முடியும். ஓ சோதர, உன் சொந்த வீடை நான் உனக்கு வாங்கி தர என்னால முடியும். உன் கடனை மாற்ற என்னால முடியும். உன் தேவையை சந்திக்க என்னால முடியும். ஏன்னா நான் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், எல்ஷடாய் தேவன். தேவனால என்ன கூடும்? ஸ்தோத்திரம். ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனை ஸ்தோத்திரம், புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர், பொதுவா சொல்றாங்க ஐம்பதாயிரம் பேர்கிட்ட சாப்பிட்டுருக்கலாமா? ஸ்தோத்திரம் பிள்ளைகளே, அமேன் ஸ்தோத்திரம். பெருக செய்ய என் தேவனால கூட ஏசப்பா என் தொழிலை பெருக செய்யணும்ப்பா சொல்ல அமேன் தொழிலை ஆரம்பிச்சு நஷ்டத்தோடு போகலாம். அமேன் சில நேரத்துல ஓ கடன் கடன் கடன், இந்த கடனை மாற்ற இன்னொரு கடன், இன்னொரு கடனை மாற்ற இன்னொரு கடன். ஒரு சகோதரனை சந்தித்து நான் பேசும்போது சொன்னாங்க, பாஸ்டர் அமே என் தொழிலுக்காக கடன் வாங்கினேன், தொழில் முடக்கப்பட்டுச்சு, ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் நல்லவர், ஸ்தோத்திரம். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடனை மாத்தி மாத்தி, ஆனாலும் ஆண்டவர் கிருபையாய் அமேன் ஸ்தோத்திரம் அமேன் சாப்பாட்டுக்கு நல்லா கொடுக்கிறார். ஆனா கடன்ல நாங்க ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுறோம், ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாரு. ஆண்டவர் கைவிடல. நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, நீங்க எப்படி இருந்தீங்களோ கர்த்தர் அப்படி வைப்பார். பிள்ளைகளே, இதை பார்க்கிற நீங்கள் உங்களை பெருக செய்ய என் ஆண்டவரால கூடும். என்னை பெருக செய்யுங்கப்பா. வேதம் சொல்லுகிறது, அமேன் கர்த்தர் நல்லவர், ஸ்தோத்திரம். அவர் பெருக செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறாராம். உங்களுக்காக ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரம். முதலாவது என் தேவனால் என்ன கூடும்? அமேன் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண என் தேவனால கூடும். இதெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண என் தேவனால கூடும். இரண்டாவது, ஓ உதவி செய்ய என் தேவனால கூடும். என்ன உதவி வேணுமானாலும் ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு உதவி செய்யலையா? மோசேக்கு உதவி செய்யலையா? ஈசாக்குக்கு உதவி செய்யலையா? உங்களுக்கு உதவி செய்கிற தேவன் உதவி செய்வதற்கு தேவனால கூடும். எப்பேற்பட்ட உதவினாலும் தேவன் செய்வார். மூணாவது, அவர் உன்னை பெருக செய்ய ஓ ஸ்தோத்திரம் அவரால கூடும். கொஞ்சம் தான் பணமா, கொஞ்சம் தான் பொருளாதாரமா, கொஞ்சம் தான் ஆரோக்கியமா, பெருக பண்ணுவார். பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள். அவர் நோக்கி பாருங்க. மனுஷன்ட்ட முகத்தை ஏற இருக்கணும்னாலப்பா உம்மை நோக்கி நான் பார்க்கிறேன்ப்பா, என்னை பெருக செய்யுங்கப்பா, என்னை உதவி செய்யுங்கப்பா, ஒரு மாற்றத்தை தாங்கப்பான்னு சொல்லி நீங்க ஜெபிப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாய் சொல்லுகிறார், தேவனால் எல்லாம் கூடும். ஜெபிக்கட்டா? வியாதியோடு இருப்பீங்கன்னா ஆண்டவரே வியாதியை விட்டு மாற்ற நீங்க வல்லவர்னு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கடன்ல இருப்பீங்கன்னா என் கடனை மாற்ற ஓ நீங்க சர்வ வல்லவர் விசுவாசத்தோடு கூப்பிடுங்க. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் இறங்குகிற தேவன். வியாதிப்பட்ட இடத்துல கரத்தை வச்சுக்கோங்க, ஜெபம் பண்றேன். பிதாவே, இயேசுவின் நல்ல நாமத்தினாலே அப்பா இந்த அருமையான மாலை நேரத்துல தேவனால் எல்லாம் கூடும். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்ற உம்மால முடியும். படுத்திருந்த மனிதனை நடக்க செய்ய உம்மால முடியும். ஆண்டவரே ஆமென் ஸ்தோத்திரம். அப்பங்களை பெருக செய்ய, மீன்களை பெருக செய்ய உம்மால முடியும் ஐயா. இந்த வேளையில ஆண்டவரே அப்பா எங்களால முடியலன்னு சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு பெருக்க வேணும், ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு உதவி வேணும், எங்களுக்கு மாற்றம் வேணும்னு சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் மாற்றத்துக்காக பெருக்கத்துக்காக தேவ சமூகத்துல காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு மாற்றத்தையும் பெருக்கத்தையும் தேவன் கொடுப்பீராக. யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறாங்களோ, வியாதி பட்ட இடத்துல கையை வச்சிருக்கிறாங்க, எல்லா வியாதிகள் எலும்பு சம்பந்தமாய் நரம்பு சம்பந்தமாய் இருக்கிற எல்லா வியாதி, சுகர், பிரஷர், ஆண்டவரே கேன்சர், ஆண்டவரே கொப்புளங்கள், ஆண்டவரே குடல் புண்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும்.
எந்த தேவையோடு எங்க பிள்ளைங்க காத்திருந்தாலும், தலை பாரம், ஒற்றவலி, ஆண்டவரே அடிக்கடி வருகிற இதய பலவீனம், கை கால்கள் இருக்கிற பலவீனம், முட்டு பலவீனங்கள், ஆண்டவரே இடுப்புல இருக்கிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். தேவையோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லா தேவையிலும் சந்தித்து என் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக செபிக்கிறோம். கணவர் ரட்சிக்கப்படாத கணவர் மாற்றுங்கப்பா, பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. பொருளாதாரத்தில் எங்கள் பிள்ளைகள் உதவி செய்து எங்க பொருளாதாரத்தில் எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனம் பண்ணுங்க. தொடர்ந்து மகிமையான காரியங்களை செய்யுங்க. இந்த தேவனுடைய வார்த்தை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பிரயோஜனமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.